ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் மேக்கர் வச்சு செஞ்ச வடையை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் மீன் மேக்கர் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் மீன் மேக்கர் குழம்பு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருக்கிற குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சூப்பரான மீன் மேக்கரை வச்சு வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் main maker vadai தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் மீன் மேக்கர் எடுத்திருக்கேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, நான் சின்ன சின்னதாக இருக்கு பாருங்க, அந்த மீன் மேக்கர் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தண்ணியில் உள்ள சேர்த்துக்கோங்க. மீன் மேக்கர் சேர்த்து கொடுத்துட்டு மீன் மேக்கர் ஒரு மணி நேரமாவது இந்த நார்மல் தண்ணியில் ஊறி வர்றதுக்கு டைம் எடுக்கும். இப்போ மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சோம்னா பத்து நிமிஷம் போதும். நம்ம நார்மலான தண்ணியில் ஊற வச்சிருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் ஒரு மணி நேரம் நமக்கு இது ஊறி வர்றதுக்கு டைம் எடுக்கும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ஊற வச்ச மீன் மேக்கர் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா குண்டு குண்டா ஊறி வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த மீன் மேக்கரை ரெண்டு டைம் நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணியை திரும்பவும் சேர்த்து திரும்பவும் நல்லா கழுவிட்டு தண்ணியை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கழுவும் போது மீன் மேக்கரில் இருக்கிற ஒரு ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும் பார்த்தீங்களா, அது இல்லாமல் இருக்கும். நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ மீன் மேக்கரை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல்லு பூண்டு இருக்குது, உள்ள சேர்த்துக்கோங்க. ஆறு பல்லு பூண்டு தோல் நீக்காமல் எடுத்து வச்சுருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயை கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலையோ கழுவிட்டு உருவி எடுத்து வச்சிருக்கேன், இப்போ சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி குறை குறைப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே மீன் மேக்கரை தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, மீன் மேக்கரை மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. மீன் மேக்கரை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க, கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி மீன் மேக்கரையும் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மீன் மேக்கர் சேர்த்து நம்ம அரைக்கும் போது இந்த அளவுக்கு தான் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச மீன் மேக்கரை பவுலில் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச மீன் மேக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் குடிக்காம நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நம்ம சேர்த்த கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா மீன் மேக்கரோட சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு கையில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வடை ஷேப்பில் இது மாதிரி பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். அதுக்காக தான் கார்ன்ஃப்ளவரும் கடலை மாவும் சேர்த்துக்கிறோம்.
இந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. நமக்கு வடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேப்புக்கு இது மாதிரி அழுத்திக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா வடை ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க வடையை இப்போ பாருங்க, கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிறோம்ல மீன் மேக்கர் வடையை உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளாட்டான ஒரு பாத்திரம் எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வடை தட்டி போடும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வடை தட்டி சேர்க்கும் போது எண்ணெய் இந்த அளவுக்கு தான் சூடாக இருக்கணும். நீங்கள் தட்டி போடும்போது வடை பிரியிற மாதிரி இருந்தாங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் அஞ்சு வடை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு சைடு சேர்த்து நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி சேர்த்து வேக விடுங்க. திருப்பி சேர்த்து இன்னொரு பக்கமும் நல்லா கலர் மாதிரி வேகிற வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. எண்ணெய் எதுவும் குடிக்கல, ஆனால் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கு பார்த்தீங்களா. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு இருக்கிற வடையெல்லாம் இதையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீன் மேக்கர் வச்சு செஞ்ச வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாசனை அந்த அளவுக்கு கம கமனு சூப்பராக இருக்கும். நீங்கள் இனிமேல் மீன் மேக்கர் வாங்கினா இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.